நாம் உண்ணும் உணவு நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதனால்தான் தினமும் சரிவிகித உணவை உண்ணுங்கள் என்கின்றனர் சுகாதார நிபுணர்கள். குறிப்பாக காலையில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை உண்ண பரிந்துரைக்கப்படுகிறது. இதற்கு ராகி சிறந்த தீர்வு என்கிறார்கள். காலை உணவாக ராகி சாப்பிட்டால் பல ஆரோக்கிய நன்மைகளைப் பெறலாம் என்று கூறப்படுகிறது. அந்த நன்மைகள் என்ன என்பதை இங்கே காண்போம். ராகியில் புரதம் நிறைந்துள்ளது. இது தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது என்கின்றனர் நிபுணர்கள். இது உடலுக்கு ஆற்றலை வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. ராகியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே தினமும் காலையில் ராகி உணவை சாப்பிட்டால் செரிமானம் மேம்படும் என்கின்றனர் நிபுணர்கள். இவற்றை உட்கொண்டால் மலச்சிக்கல் பிரச்சினை நீங்கும் என்பது ஐதீகம். ராகி குறைந்த கிளைசெமிக் குறியீட்டைக் கொண்டுள்ளது. கிளைசெமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவு எவ்வளவு விரைவாக இரத்த சர்க்கரை அளவை உயர்த்துகிறது என்பதை குறிக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் ராகியை உட்கொள்வதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். ராகியில் கால்சியம் நிறைந்துள்ளது. இவற்றை தினமும் காலை உணவில் சேர்த்து வந்தால் எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறும் என்கின்றனர் நிபுணர்கள். ராகியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சருமம் மற்றும் கூந்தலுக்கு ஊட்டமளித்து ஆரோக்கியமாக வைக்கிறது. மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மை மற்றும் ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இவற்றை உட்கொள்வதால் பலன் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.